நம்ம தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மக்கள் யூரின் டியூப் போடுறாங்க இல்லையா, எல்லாருமே பர்மனெண்ட்டு கத்தீட்டர் போடுவாங்க. அப்பப்போ யூரின் டியூப் போட்டு எடுப்பாங்க இல்லையா, ஐசிசி பண்ணுறது. இப்போ உள்ளே போய் இடிக்குது இடிக்குது நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணன்றதை நான் சொல்கிறேன். நம்ம உடல் பகுதி வந்து இப்படி தான் இருக்கும். சைடு போர்ஷனில் யூரின் டியூப் கத்தீட்டர் இருந்தால் போட்டிருக்கோமா, இதெல்லாம் நிறைய இந்த முதுகெலும்பு, குடல், இது விந்து சுரப்பி, இதெல்லாம் விடுங்க. நமக்கு தேவை இது வந்து இந்த ரெட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வழியாக நம்ம டியூப் விடுறோம், கத்தீட்ரோ ஐசிசி கத்தீட்ரோ. இது பிளாடரு. இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா? பச்சை கலரில் இருக்காது, நான் இங்கே கலர் அடிச்சிருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. இது வந்து விந்து சுரப்பின்னு சொல்லுவோம். இந்த இதான் விந்து வந்து ப்ரொடக்ஷன் ஆகிறது, உற்பத்தி ஆகிறது. இந்த இடம் வந்து அந்த பிளாடரை ஒட்டி, பிளாடருக்கு போகிற பாதையை ஒட்டியே இருக்கும். நம்ம போடும்போது இந்த இதில் போய் இந்த விந்து சுரப்பியில் போய் இடிச்சுக்கிட்டு இருக்கனால தான் சில சமயம் வந்து உள்ளே வந்து டியூப்பு போகாது. அப்போ திரும்ப திரும்ப நம்ம குத்தி காயப்படுத்துனா இது வந்து காயமாகி வீங்கிச்சுன்னா உள்ளே போகாது. அந்த மாதிரி சம்டைம் போகலை அப்படின்னா இந்த போட்டிருக்கேன் பாருங்கள், ஃபீடிங் டியூப்னு ஒன்று இருக்குது. ரொம்ப மெல்லீஸாக இருக்கும். இந்த பெண்ணோடைய ஷார்ப் இருக்குது பார்த்தீங்களா, இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். மற்ற கத்தீட்ரு போக முடியாத பாதையில் அந்த குட்டி டியூப்பு ஓடிரும். இந்த டியூப்பை போட்டு நீங்கள் யூரின் வந்து எடுத்துக்கலாம். ஒருவேளை அந்த டியூப்புமே உங்களுக்கு போகலை, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறீங்க, உள்ள டியூபே விடவே முடியல அப்படின்னா இந்த விந்து சுரப்பி ரொம்ப உங்களுக்கு பாதிப்படைஞ்சிருக்கு, ரொம்ப வீங்கி போயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இது சிலர் சரி பண்ண முடியும், சிலர் சரி பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, தொப்புளுக்கு நேராக இந்த இருக்குது பாருங்கள், ஓட்டை போட்டு டைரெக்டாக பிளாடரில் ஓட்டை போட்டு கத்தீட்ரு போட்டு விட்ருவாங்க. எஸ்பிசி கத்தீட்ரு போடுவாங்க இல்லையா, இதுதான் ஆப்ஷனல். வேறு ஆப்ஷனே இல்லை. இந்த சின்ன டியூப்பும் போட்டு பார்க்குறோம் போகலை அப்படின்றப்போ இந்த மாதிரி டைரெக்டாக பிளாடர்லேயே ஓட்டை போட்டு ஐசிசி பண்ணுறதுக்கு, சாரி கத்தீட்ரு போட்டு எஸ்பிசி கத்தீட்ரு போட்டு விட்ருவாங்க. ஓகேவா? இது ஒருத்தவங்க கேட்டாங்க எதுக்காக இந்த மாதிரி எஸ்பிசி கத்தீட்ரு போடுறாங்கன்னு. அவங்களுக்காக தான் இந்த பதிவு, நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.